ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் தான் உங்கள் செல்வகுமாரி. செல்வகுமாரி ஃபேண்டசியில் இருந்து சேனலில் இருந்து நம்ம வந்துட்டு வியாழக்கிழமை நாளைக்கு ஆடி வெள்ளி ரெண்டாவது வெள்ளி. ஸோ பூஜை ரூமெல்லாம் எப்படி ப்ரிப்பேர் பண்ணலான்னு பார்க்கலாம். நான் வந்து பூஜை சாமான்லாம் எடுத்து விளக்கி கழுவி சந்தனம்லாம் தடவி குங்குமம் போட்டுலாம் வச்சுட்டு உருளியை தான் ரெடி பண்ணுறேன். இதை தான் வந்து நான் இப்போ வந்து வீடியோ எடுத்தேன். ஏன்னா பூஜை சாமான் வளர்க்குறதெல்லாம் ரொம்ப லாங் ப்ராசஸ் எதுக்கு அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ இதெல்லாம் சந்தன குங்குமம்லாம் வச்சு இது வந்து எங்கள் குலதெய்வம். ஒரு தாம்பலம், பித்தளை தாம்பலம், ஒரு பித்தளை டம்ளர். இதில் வந்துட்டு நல்லா விளக்கி கழுவி சந்தனம் தடவி பொட்டு வச்சு பூ வச்சு குலதெய்வத்தை ரெடி பண்ணி கொண்டு போய் வச்சுருவேன். அப்புறம் வந்து இது பூஜை ரூமில் வைக்கிற உருளி. பூ வந்துட்டு ஒரு சிங்கிள் சிங்கிளாக வைக்கலான்னு தான் பார்த்தேன். சுற்றி ரோஸு சென்டரில் ச சாமந்தி பூ வைக்கலான்னு பார்த்தேன். பூ கொஞ்சம் கம்மியாக தான் இருந்துச்சு. ஸோ அதனால் வந்துட்டு ரோஸ் எல்லாம் உதிர்த்து இந்த மாதிரி போட்டு சென்டரில் வந்துட்டு ஒரு ச செவந்தி பூ வச்சுட்டேன். ஸோ பார்க்க க்யூட் இல்லை. இதுவும் ஃபுல்லாக சந்தனம் தடவி பொட்டு வச்சுருக்கேன். இது வந்துட்டு எங்கள் டிவி யூனிட்டில் வைக்கிறது. இதில் சந்தனம், கற்பூரம், கா கா பச்சை கற்பூரம், ஜவ்வாது இதெல்லாம் போட்டிருக்கேன் இந்த தண்ணியில். அதனால தண்ணி கலர் அப்படி இருக்குது. ஸோ இது வந்து டிவி யூனிட்டில் வைப்பேன் எப்போதும். இதுக்கும் அதே சேம் ப்ராசஸ் தான். பண்ணி முடிச்சுட்டு இதெல்லாம் எடுத்துக்கொண்டு ஒன்று ஒன்றா பூஜை ரூமில் க்ளீன் பண்ணியிருக்கேன். இன்னும் கோலம்லாம் போடல. ஸோ ஒரு ஒரு சைடில் கரெக்டாக கொண்டு வச்சுட்டேன் எல்லாத்தையும் வச்சுட்டு இப்போ கோலம் போடலான்னு க்ளீன் பண்ணியிருக்கேன். எல்லாத்தையும் பூவெல்லாம் எடுத்துகிட்டு தொடச்சிட்டு க்ளீன் பண்ணி ரெடியாக வச்சுருக்கேன். ஸோ இப்போ நான் நீர் கோலம் போட போகிறேன். மாவு பச்சரிசி ஊற வச்சு அரைச்சி எடுத்து வச்சுருக்கேன். ஸோ நான் எப்போதுமே வெள்ளிக்கிழமைனா எழக்கோலம் தான் போடுவேன். இதை நீர்க்கோலம்னு சொல்லுவோம் எங்கள் ஊரில். மயிலாடுதுறை அம்மா வீடு எழக்கோலம்னு சொல்லுவாங்க. ஸோ என்ன ஃபெஸ்டிவல் டேஸு சுவாமிக்கு என்ன நல்ல என்ன நல்ல விஷயமா இருந்தாலும் இந்த கோலம் யூஸ்வலாகவே நான் வந்து வெள்ளிக்கிழமை இந்த கோலம் தான் போடுவேன். வியாழக்கிழமை சாயந்தரமே போட்டு வச்சுருவேன் நைட்டே. ஸோ இந்த இடத்துல தான் விளக்கேற்றுவோம். இந்த இடத்துல வந்து ஒரு மெழுகு மாதிரி இருக்குது, ஊற்றிடுச்சு இந்த இது பட்டு அது போகவே மாட்டேங்குது, பிளாக்காக இருக்குது. ஸோ ஒரு ஸ்டார் போட்டேன். ஸ்டார் போட்டு அப்போ இருக்கிற மைண்ட் செட்டுக்கு என்ன கோலம் வருதோ அதுதான், எதுவும் பிளான் பண்ணுறதில்லை நான். ஸோ புள்ளி வச்ச கோலம் சாமி வீட்டில் போடக்கூடாதுன்னு சொல்கிறாங்க. ஸோ அது என்னவோ எனக்கு தெரியாது. பட் எது மைண்டில் இருக்கோ அந்த கோலம் தான் நான் போடுவேன். ஸோ இந்த கோலம்லாம் காஞ்சதுக்கப்புறமா அதை அதை அங்கங்கே வைக்கலாம். இங்கெல்லாம் வந்து நான் குட்டி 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 குட்டியாக நிறைய விக்கிரகங்கள் வச்சுருப்பேன். விநாயகர், சிவன், அன்னலக்ஷ்மி, அன்னபூரணி, விநாயகர் அப்படி எல்லாமே வச்சுருப்பேன். காசி தீர்த்தம் எல்லாமே அது அதுக்கு ஒரு ஒரு தட்டு வச்சு. ஸோ அந்த இடம் அப்படி. இது வந்து குபேர குபேரர் வந்து மரக்காவில் நெல் வச்சு அது மேலே குபேரர் ரிலேட்டடாக இந்த பக்கம் மகாலட்சுமி கலசம், கிருஷ்ணா இதெல்லாம் வச்சுருப்பேன். ஸோ எங்கே பார்த்தாலும் மேலே கோலம் போட்டுட்டு கீழே எல்லாம் ரெடி பண்ணி வச்சுருக்கேன். இதை எடுத்து இப்போது மேலே வைக்க. இது வந்து குபேர விளக்கு. குபேர விளக்கு வந்து எனக்கு நிறநாழி எனக்கு அம்மா வீட்டில் மரக்கால் கொடுத்தாங்க. மரக்கானா நெல் அளக்கிறது தான். ஸோ அதை கொடுத்தாங்க. அதில் நெல் எப்போதுமே நெல் ஃபுல்லாக வச்சு அதில் தான் ஏற்றுவேன். இது மகாலட்சுமிக்காக. இது வந்துட்டு வரலட்சுமி நோம்புக்கு வைக்கிறதுக்காக வாங்கின வெள்ளி விளக்கு. ஸோ இதிலும் வந்துட்டு எனக்கு கிரகப்பிரவேசத்துக்கு வீட்டில் கொடுத்தாங்க எங்கள் அம்மா வீட்டில். ஸோ அதில் தான் வரலட்சுமி நோம்புக்கு ஏற்றுவேன். ஸோ அது இது வந்துட்டு இதுவும் அம்மா வீட்டில் கல்யாணத்துக்கு கொடுத்த விளக்கு தான். இது மூணாவது விளக்குன்னு நினைக்கிறேன் எனக்கு. அம்மா பித்தளை விளக்கே ஒரு மூணு நாள் கொடுத்துட்டாங்க. இதுவும் கிரகப்பிரவேசத்துக்கு கொடுத்தது தான் இந்த பித்தளை விளக்கும். ஸோ இன்னும் மூணு இருக்குது. எங்கள் மாமியார் கொடுத்தது பெருசாக ஒன்று இருக்குது. ஸோ மொத்தம் அஞ்சு விளக்கு இருக்குது எங்கிட்ட பித்தளை விளக்கு. குலதெய்வம், குபேர விளக்கு, வெள்ளி விளக்கு, மகாலட்சுமி எல்லாத்தையும் ரெடி பண்ணி பூ வச்சு அலங்காரம் பண்ணி ரெடி பண்ணி வச்சுட்டேன். ஸோ அவ்வளோதான். இதுக்கப்புறம் வெள்ளிக்கிழமை காலையில் பூஜை பண்ணுறத வீடியோ எடுத்து போடுறேன் பாருங்கள். வியாழக்கிழமை வேலை பூஜை ரூம் ரெடி பண்ணி முடிச்சாச்சு. பாய் பாய். சப்ஸ்கிரைப் பண்ண.